Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை திருப்பாவை கற்றுக்கொள்வோம். ஏழாவது பாசுரம். கீச்சு கீச்சு கீச்சென்றெங்கும் கீச்சென்றெங்கும் ஆணை சாத்தன் ஆணை சாத்தன் கலந்து கலந்து பேசின பேசின பேச்சரவம் பேச்சரவம் கேட்டிலையோ கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே பேய்ப்பெண்ணே காசும் காசும் பிறப்பும் பிறப்பும் கலகலப்ப கலகலப்ப கைபேர்த்து கைபேர்த்து வாச வாச நறுங்குழல் நறுங்குழல் ஆய்ச்சியர் ஆய்ச்சியர் மத்தினால் மத்தினால் ஓசை ஓசை படுத்த படுத்த தயிரரவம் தயிரரவம் கேட்டிலையோ கேட்டிலையோ நாயக நாயக பெண் பிள்ளாய் பெண் பிள்ளாய் நாராயணன் நாராயணன் மூர்த்தி மூர்த்தி கேசவனை கேசவனை பாடவும் பாடவும் நீ கேட்டே நீ கேட்டே கிடத்தியோ கிடத்தியோ தேசமுடையாய் தேசமுடையாய் திரவேலோ திரவேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனரும் குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்ட கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தில ஏழாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த ஏழாம் பாசுரத்தினாலே பகவானுடைய நாமங்களை சொல்ல வேண்டும். நாராயணா, கேசவா, மூர்த்தி என்று நாமங்களை சொல்ல வேண்டும் என்பதாக அறிவுறுத்துகிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். இந்த திருப்பாவையினுடைய ஏழாம் பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே பக்தி வளர்கிறது. பகவானுடைய நாமத்தை நாம் மனமுவந்து சொல்லுகிறோம். அப்படி சொல்லுவதினாலே பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது. இந்த ஏழாம் பாசுரத்தினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக நான் வைத்திருக்கிறேன். இந்த லிங்கை நீங்கள் தொண்டு இந்த ஏழாம் பாசுரத்தினுடைய பொருள் விளக்கத்தை தாங்கள் அறிந்து கொள்ள முடியும். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், நண்பர்கள், அன்பர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த விஷயத்தை தாங்கள் எடுத்துச் சொல்லி அவர்களும் கேட்கும்படி செய்யலாம். இந்த பாசுரத்தை பொருள் உணர்ந்து அனுபவிப்பதினாலே, சொல்லுவதினாலே, பாராயணம் பண்ணுவதினாலே பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இந்த மார்கழி மாதத்துல நிச்சயமாக கிடைக்கப் பெறுகிறது. பாசுரத்தை பாடுவோம், பகவானுடைய நாமத்தை சொல்லுவோம், பகவானுடைய அனுகிரகத்தை பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.